லூக்காவின் புஸ்தகம் 21ஆம் அதிகாரம் 36வது வசனம் இப்படியாக நமக்கு சொல்கிறது. ஆகையால் இனி சம்பவிக்கப் போகிற இவைகளுக்கெல்லாம் நீங்கள் தப்பி மனுஷகுமாரனுக்கு முன்பாக நிற்க பாத்திரவான்களாக எண்ணப்படுவதற்கு எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருங்கள். உண்மையாகவே கர்த்தருடைய ஆவியானவர் இன்னைக்கு உங்களோடு பேசுகிறார் என்று நான் விசுவாசிக்கிறேன். ஜெபம் என்கிற தீபம் உங்கள் வாழ்க்கையில் அணைந்து போகும் என்று சொன்னால், ஜெபம் உங்கள் வாழ்க்கையில் குறைவும் என்று சொன்னால், உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கை இருளாகும், உங்களுடைய சரீரத்தின் வாழ்க்கை இருளாகும். ஆனால் கர்த்தரை நீங்கள் முகமுகமாக தரிசிக்க முடியாது. அவர் வருகிற பொழுது அவருக்கு முன்பாக நிற்க தகுதி உள்ளவர்களாய் நிற்க முடியாது. இன்னைக்கு கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் சொல்லுகிறார், ஒரு மெழுகுவர்த்தி எப்படி தன் சரீரத்தை அது உருக்கி பிரகாசம் கொடுக்கிறதோ, அதே போல நீங்கள் நானும் கர்த்தருடைய சமூகத்தில் ஜெபம் என்கிற தீபமாய் எரிந்து பிரகாசிப்போம் என்று சொன்னால், நிச்சயம் கர்த்தர் சொல்லுகிறார், அவர் வருகையில் முகமுகமாக நீங்கள் நானும் அவரை தரிசிக்க முடியும். ஜெபம் இல்லை என்று சொன்னால் இருள் மூடும். ஜெபிப்பீர் என்று சொன்னால் வெளிச்சத்தின் தேவனை சந்திப்பீர்கள். ஆம்.